இப்ப பா அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, இந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். மேல இருந்து கீழே பா. ரொம்ப பொறுமையா எழுதணும். ஒரே ஈவன் ஸ்பேஸ் இருக்கணும். இந்த ஸ்பேஸ் அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையா எழுதுனா மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரோக் வந்து நெளிவா இல்லாம வளையாம கோடு கோடு மாதிரி நமக்கு வரும். இல்ல அப்படின்னா நெளிஞ்சிரும், ஒரு பக்கம் வளைஞ்சு வளைஞ்சு எழுதுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடு அப்படி எழுதும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிடுவோம். ஸோ ஸ்பீடு பிக்கப் பண்ணக்கூடாது, ரொம்ப மெதுவாக தான் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இது பா. இந்த பாவை நம்ம எப்படி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு மெத்தட், நீங்க ஸ்லோவா எழுதுறதுக்கு இன்னொரு வழி என்னன்னா, மறுபடியும் இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போட்டுட்டு பக்கத்துல பா அப்படின்னு எழுதிக்கங்க. எழுதும்போது உங்களுக்கு ஸ்லோ கிடைக்கும். திரும்ப மறுபடியும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு பா, மறுபடியும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஸ்லாஷ் போட்டு பா. இதுக்கு பேரு பா. இந்த மாதிரி லெட்டரை சொல்லிக்கிட்டே கூட நீங்க எழுதுனீங்கன்னா, ஸ்டார்டிங்ல எழுதும்போது இந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்கும் வராது, ஸ்ட்ரோக் வந்து உலையாம நம்ம எழுதுவோம். ஸோ இதை வந்து நீங்க ஒரு 10 லைன், அட்லீஸ்ட் ஒரு 10 லைனாவது எழுதணும். நாங்க வந்து கிங் சைஸ் நோட்ல ஒரு பேஜ் ஃபுல்லா எழுத சொல்லுவோம். ஏன்னா அப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அவங்களுக்கு எழுதுறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணுன்றதுனால நம்ம சொல்லுவோம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. நீங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் எழுதுனா எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த ஸ்ட்ரோக் இதுதான் அப்படின்னு ஞாபகம் வரும் இல்லையா. ஸோ அந்த அளவுக்கு நீங்க எழுதுங்க. ஒரு பேஜ் எழுதினாலும் ஓகே தான், 5 லைன் எழுதினாலும் ஓகே தான், 10 லைன் எழுதினாலும் ஓகே தான். நம்ம ஸ்ட்ரோக் எழுதும்போது எழுதுனதுவே எழுதும்போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எழுதுனா நல்லா இருக்கும்னு தோணும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம எழுதுற ஸ்ட்ரோக் ஆனது கரெக்டா நெளிவு சுழிவு இல்லாம கரெக்டா எழுதுறோமா அப்படின்றத ஒரு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எழுதுங்க. இந்த பா அப்படிங்கிறது குறில். இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, எக்ஸாம்பிள் பலகை அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம், பலகை அப்படின்றத உதட்டளவுல அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கக்கூடிய ஒரு வேவ்ஸ், ஒரு சவுண்டுக்கு நாம லைட் ஸ்ட்ரோக் போடுவோம். இது பலகை. பலகைக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், லைட் ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை நீங்க ஒரு 10 லைன் எழுதிக்கோங்க, சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அதுக்கடுத்து வர்ற பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு பேரு பாவுக்கு கீழே ஒரு டாட் வச்சுக்கோங்க. அதுக்கு பேரு என்னன்னா இப்ப கிடையாது, பம்பாய். இந்த பா பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா உச்சரிப்போம். அதனால ஸ்ட்ரோக்கை வந்து என்ன பண்றோம், ஹெவியா போடுவோம், அழுத்தம் கொடுத்து போடணும். இதுக்கு நீ எழுதுறதா இருந்தா இங்க பாவுக்கு கீழே டாட் வச்சுக்கோங்க. பலகை அப்படின்றத எப்படி அழுத்தி உச்சரிக்கிறோம், பம்பாய் அப்படின்றத எப்படி உச்சரிக்கிறோம்னு பாருங்க. ப அப்படின்னா லைட்டா உச்சரிக்கிறோம், அதனால ஹெவி ஸ்ட்ரோக் நம்ம யூஸ் பண்றோம். நல்லா எழுதிட்டீங்கன்னா எழுத்து தேவையே கிடையாது. நம்ம ஸ்ட்ரோக் மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ண வந்திருக்கோம். ஸோ அதனால நீங்க ஸ்ட்ரோக் மட்டும் போடலாம் ஹெவியா. ஓகேங்களா? இது ஹெவியா. அப்ப பலகைக்கும் பம்பாய்க்கும் நமக்கு வித்தியாசம் தெரியுது.